ஐயா எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லையா, இந்த வீட்டுக்குள்ள Prajin அவர்கள் என்னத்தை கிழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. நானும் ரெண்டு மூணு நாளா பாத்துட்டு இருக்கேன்ப்பா வீட்டுக்குள்ள. ஐயோ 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 அவர் பேசுற விஷயங்கள்லாம் பார்க்கணுமே, எல்லாருமே வேஸ்ட்னு சொல்றாரு ப்ரோ. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே வேஸ்டா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே டம்மியா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே ஒரு அடிச்சு பறக்க விட்டுருவாராம். முக்கியமா ஒரு பொண்டாட்டி கிட்ட யாரா போயிட்டா அவங்க அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல தூக்கி வச்சிருவாரா. அந்த மாதிரி யார் எவருன்னு பார்க்காம எல்லாரையுமே அடிச்சு பறத்துருவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உட்கார்ந்து சீன் போட்டுட்டு இருக்காரு ப்ரோ. யாரு சாமி இவரு, எங்க இருந்து புடிச்சிட்டு வந்திருக்கீங்க? நானும் ஒரு நாலஞ்சு நாளா பாத்துட்டு இருக்கேன் ப்ரோ. அந்த கேங் உட்கார்ந்து பேசும்போது அவர் மட்டும் தனியா பேசுறத பாத்தீங்கன்னா பக்கா பேப்பர் ரவுடிசம் ப்ரோ, பக்காவான பேப்பர் ரவுடிசம். ஆனா ஆனா யாருக்கிட்டே தனியா போய் பேச சொல்லுங்க, பேச மாட்டார். ஏன்னா தனியா போனா அடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கூட்டு போவாரு. வாங்க சாண்ட்ரா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசுவோம், தனியா போனா என்ன அடிச்சு போடுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்கு, வா நம்ம ரெண்டு பேரும் போய் பேசுவோம்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு பேரும் போய் பேசுறாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்காங்க, தனியா உட்கார்ந்து உளறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியே டெய்லி பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அந்த வகையில நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா நம்ம திவ்யா வந்து உட்கார்ந்து மாவாட்டிட்டு இருக்காங்க. ஏதோ வடை போடுறதுக்கு பிளான் பண்ணிருப்பாங்க போல, உட்கார்ந்து மாவாட்டிட்டு இருக்காங்க. அப்படி மாவாட்டும் போது திவ்யா தான் அங்க மாவாட்டுறாங்க. பக்கத்துல பார்த்தா சாண்ட்ரா உட்கார்ந்துருக்காங்க. சரி ஓகே, திவ்யாக்கு துணையா சாண்ட்ரா உட்கார்ந்துருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா பக்கத்துல பார்த்தா நம்ம Prajin உட்கார்ந்துருக்காரு. இன்னும் நீ வேற எங்கேயுமே போக மாட்டியானா, இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆட வந்திருக்கியா, இல்ல பாடி கார்டு வேலையை பார்க்க வந்திருக்கியா? இல்ல நான் நான் பார்த்த இடத்துலலாம் சாண்ட்ரா எங்க இருக்காங்களோ அப்படியே கேமராவை ரைட் அண்ட் லெஃப்ட் திருப்பினா அங்கே இப்படி நின்றுட்டு இருக்காரு, இல்ல இப்படி உட்கார்ந்துருக்காரு. இதை ஒண்ணுதான் பண்றாரு ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள வந்த ரெண்டு வாரங்களா இவர் பண்ண விஷயங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் என் பொண்டாட்டியை பாதுகாக்க வந்திருக்கேன், என் பொண்டாட்டி யாரா கை கை வச்சீங்கன்னா அடிச்சு மடிச்சு பாக்கெட்டுக்குள்ள வச்சுருவேன் இந்த மாதிரி வெறுமனைக்கு வெத்து பந்தா மட்டும் காமிச்சிட்டு இருக்காரு ப்ரோ. அந்த வகையில நேத்து திவ்யா அவர்கள் உட்காந்து மாவாட்டிட்டு இருக்காங்க. அப்படி மாவாட்டும் போது திரும்ப என் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பத்தி பேசிட்டு இருக்காரு. அமித்லாம் டம்மி, அவன் போயிருவான், அவன் ஒரு மாதிரி பம்மிட்டான், Vikramலாம் டம்மி, அவன்லாம் பக்கத்துல வந்து அடிச்சு பறக்க விட்டுருவேன், ரம்யாலாம் சும்மா சீன் போட்டுட்டு இருக்கா, சபரிலாம் எல்லாருக்கான குட் புக்ஸ்ல இருக்க ட்ரை பண்றான்னு சொல்லி எல்லார பத்தியும் குறை பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா தான் இருந்து. முக்கியமா சாண்ட்ரா, ஐயோ இது பயங்கரமான ஒரு வெட்டி பந்தா காமிச்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறதெல்லாம் மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள புதுசா ஏதோ ட்ராக் கிரியேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதா காய்ஸ், யாரா கவனிச்சிங்களா? திடீர்னு வியானா அவர்கள் ஒரு மாதிரி இந்த எஃப்ஜே சுத்தி சுத்தி வந்த மாதிரி எனக்கு தோணுது ப்ரோ. அது எனக்கு தெரியலப்பா, நான் கவனிச்ச வரத்துக்கு அப்படி தோணுது. அவங்களா வாண்டடா போய் பேசுறாங்க, அவங்களா வாண்டடா தலை ரூமுக்கு போயிட்டு தலை உதவி வேணுமா, இந்த இந்த டிராயரை உருவவா, அதாவது பெட் பெட்ல உள்ள டிராயர், அது டிராயர் தானே சொல்லுவாங்க, டிரா டிரான்னு சொல்லுவாங்களா டிராயர் சொல்லுவாங்களா, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க காய்ஸ். ஆனால் பெட்ல உள்ள டிராயர் தான் நான் சொன்னேன், ஓகேவா? டிராயரை உருவவா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்ன மாதிரி எஃப்ஜே கூடயே சுத்திட்டு இருக்காங்க ப்ரோ. நானும் பல இடங்களை நோட் பண்ணிட்டேன். ஒரு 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 மாதிரி எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பாருங்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாவாட்டுற கும்பலை பத்தி பார்த்துடலாம். ஒரு மூணு பேர் உட்கார்ந்து மாவாட்டி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே டம்மின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த மூணு பேர் இந்த வீட்டுக்குள்ள என்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதனைகளும் இல்லை.
ஓகேவா? ஒரு சாதனைகளும் இல்ல, ஒரே ஒரு சாதனை மட்டும் பண்ணியிருக்காங்க. அதுவும் சாதனைன்னு சொல்லவா இல்ல வேதனைன்னு சொல்லவான்னு தெரியல. சாண்ட்ரா அவர்கள் வந்த முதல் வாரத்துல வீட்டுக்கு ஒரு சீக்கிரட் டாஸ்க் கொடுத்தாங்கப்பா. அந்த சீக்கிரட் டாஸ்க்கை வெற்றிகரமா பண்ணிட்டாங்க. ஓகேவா? அவங்க பண்ண கலவரத்துல அந்த சீக்கிரட் டாஸ்க் சக்சஸ் ஆயிட்டு அது நல்லா இருந்துச்சு, பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிச்சு. அதுல இருந்து அந்த கும்பலே அவங்கள வந்து ஒரு கேமரா நினைச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரும் அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய கேமரா நினைச்சிட்டு வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் பயங்கரமா பிளான் போடுற மாதிரி ஒன்று பேசுறாங்க. ஆனா நல்லா காது கொடுத்து கேட்டீங்கன்னா பிளானே இருக்காது, பிளானே இருக்காது. முக்கியமா பிரஜன் எப்படி பேசுவார் தெரியுமா? அந்த விக்ரமுக்கான டாபிக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரஜன் எப்படி பேசுவார் தெரியுமா? ஏய் அவன்லாம் வேஸ்டடி, சும்மா டம்மி, அவன் உட்காந்து சும்மா என்னத்தையோ பேசிட்டு இருப்பான், என்கிட்டலாம் வந்தா நான் அடிச்சு பாறை விட்டு போயிட்டே இருப்பேன், நம்ம நம்மட்டெல்லாம் செட்டே ஆகாது, நம்மகிட்டலாம் சுத்தமாக செட் ஆகுது, அவன் சும்மா டம்மி, அவன் அவன்லாம் ஒன்றுத்துக்கு ஆமாட்டான், என்னதையோ சும்மா பேசணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கான், மற்றபடிலாம் அவன் வேஸ்ட் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் வேஸ்ட்னா நீ யாருன்னு நீ யாருன்னு கொஞ்சமாச்சும் சொல்லுன. வீட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்க? வந்து ரெண்டு வாரங்கள் ஆச்சுப்பா. ஓகேவா? எப்படி நம்ம பிரஜன் அவர்கள் வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. பிரஜன் அவர்களுக்கான சம்பவங்கள் என்னெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. நோட்டன்னு திறக்கவே இல்லை. நோட்டே திறக்காம நோட்டுக்கு மேல ஸ்டிக்கரா ஒட்டிட்டு நான் தான் பேப்பர் ஒட்டின்னு சுத்துறாரு ப்ரோ. நீ பேப்பர் ஓட்டி தானே இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்குன்னு இப்படி பேசக்கூடாதுல்ல. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே டம்மின்னு சொன்னா எப்படி? இதுல நேத்து அமித்தை பத்தி ரிட்டர்ன் பேசுறாங்க. ஏன்னா அமித் அவர்கள் நேத்து நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ சாண்ட்ரா, பிரஜன் இந்த ரெண்டு பேருமே நாமினேஷன்ல போட்டிருப்பாப்ல. அப்படி போடும்போது பிரஜனை பார்த்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிரஜன் வீட்டுக்குள்ள ரொம்ப ரூடா நடந்துக்கிறாரு, ஒரு மாதிரி கோவப்படுறாரு, என்ன பேச போனாலும் அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல போட்டுரும் அந்த மாதிரி பேசுறாரு, அது ரொம்ப தப்பா இருக்கு சார்னு சொல்லி சொல்லியிருப்பாப்ல. அதுல இருந்து இவர் பிரஜன் மேல ஒரு மாதிரி வன்மத்துல சுத்துறாப்ல. ஓகேவா? அந்த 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 சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நேத்து வெளியே உட்கார்ந்து பேசியிருப்பாப்ல. இப்ப கூட பிரஜனுக்கு நேரா போய் நான் பேசுவேன், ஏய் பிரஜன் அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல போட்டு போயிட்டே இருப்பேன், இப்படி பேசுவேன், எனக்கு எனக்கு எனக்கெல்லாம் பயம் கிடையாது, நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி வீராப்பா பேசுறாரு. ஆனா போய் பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா பேச மாட்டார். ஆனா அவர் ஏழு அடிக்கு இருக்காரு, மண்டையில கொட்டி விட்டுருவாரு, அவர் அங்க போய் பேச மாட்டார். ஆனா உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாரு. நேத்து நைட்டு திருப்பி ஆரம்பிக்கிறாப்ல. நேத்து நைட்டும் அமித் எல்லாம் டம்மி, அவன் ஒரு மாதிரி எல்லாரு கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்து சுத்துறான், அவன் எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறான், அவன் எல்லாம் ஆக மாட்டாமா, அவன்லாம் வெளியே போயிருவான், அவன்லாம் அவன்லாம் வேஸ்ட், அவனுக்கு கேமே புரியல அப்படிங்கிறாரு. அப்பாடி அப்பா, அப்படியானே உனக்கு கேம் புரிஞ்சானே? அப்பா நான் வீட்டுக்குள்ள இருக்க அந்த திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரை கூட விட்டுருவோம் ப்ரோ, இவரை விட மாட்டேன். ஏன்னா ஒரு ஆணியும் புடுங்கள அந்த வீட்டுக்குள்ள. ஆனா பேசுற பேச்சு மட்டும் இங்க இருந்து வடக்க வரத்துக்கு போகுது. அப்ப அப்ப அமித் வேஸ்டான், அமித் வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரான். சரி ஓகே, அங்கேயாச்சும் ஒரு கேம் இருக்குல்ல, நல்லவங்க மாதிரி நடிக்கிற மாதிரி ஒரு கேம் இருக்குல்ல, உங்ககிட்ட என்னென்ன கேம் இருக்கு? நீ ஏதோ பாடி கார்டு முனீஸ்வர் மாதிரி இப்படி பொண்டாட்டி பின்னாடியே நின்றுட்டு இருக்கே தவிர மற்றபடி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறேன், எதுவுமே பண்ண மாட்டேங்க. ஆனா என்ன கேட்க போனாலும் அவர் பேசுற முதல் டாபிக்க இங்க பாரு, நான் வீட்டுக்குள்ள அமைதியா தான் இருப்பேன், ஆனா என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உண்மையான பிரச்சனை பார்ப்பீங்க. அந்த உண்மையான பிரச்சனாச்சும் கேம் ஆடுவாரானே, அந்த உண்மையான பிரச்சனாச்சும் கொஞ்சம் எல்லாருக்கிட்டே நேர்மையா போய் மோதுவாரானே. இல்ல இந்த பிரச்சனை வந்து அப்படி எதுவும் பண்ணல, வெறுமனைக்கு பட்டம் ஏத்திட்டு இருக்கு, சத்தம் கட்டாம உட்கார்ந்துருக்கு, அதான் கேட்டேன். அந்த வகையில் அடுத்த விக்ரம் பத்தி சொல்றாப்புல, விக்ரம் வேஸ்ட், அவன்லாம் அவ்வளோதான், அவன்லாம் டம்மி, அவன்லாம் வெளியே எந்திக்க மாட்டான், அவன்லாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான் அப்படின்னு மாதிரி Vikram பற்றி சொல்றாப்ல. அடுத்த சபரியை பார்த்து சேம் அதே தான், சபரி நடிக்கிறான், எல்லாருக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி இருக்க ட்ரை பண்றான், சபரிலாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான்னு சொல்லிட்டு எல்லார பத்தியும் குறை மட்டும் பேசுறாரு ப்ரோ. ஆக்சுவலாக நான் ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்துட்டேன், நாலஞ்சு நாளாக சேம் டைலாக் சேம் டைலாக்கை எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்காரு. சரி, இவ்வளவு வேகமா டைலாக் பேசுறாரு, இவ்வளவு வீரமா சுத்துறாரு, நேருக்கு நேரா யாருக்கிட்ட போய் மோதுவாருன்னு பார்த்தா எங்கேயும் போய் மோத மாட்டுக்காரு ப்ரோ, எங்கேயும் போய் மோத மாட்டுக்காரு. நைட்டு தனியா இருக்கும்போது மட்டும் இவங்க கூட்டம் கூட்டமா ஒரு எந்த ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து இந்த மாதிரி வீரமா டைலாக்கை மட்டும் விட்டுட்டு இருக்காங்க. இதுல என்னது சாண்ட்ரா வேற ஒரு டைலாக் விட்டுருக்காங்க. கனிலாம் எனக்கு எனிமையா இருக்க கூட தகுதி இல்லை. அப்படியாங்க, எப்படிங்க நேத்து ஒரு முட்டு கொடுத்தீங்களா? அப்படியாங்க நேத்து நம்ம பாருகிட்ட போய் உட்கார்ந்து பாரு அந்த அந்த சேதனை சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கனி என்கிட்ட வந்து என்ன பேசுனாங்கன்னு தெரியல, லூசு மாதிரி பேசுறாங்க, சும்மா பேசுறாங்க. அங்க பார்த்தேன்னா இங்க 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 பார்த்தேன்னா அங்க அங்க, அந்த டாஸ்க்ல நீங்க எப்படி பண்ணீங்க, இந்த டாஸ்க்ல நீங்க அப்படி பண்ணீங்க, சும்மா பேசுறாங்க பாரு. நான் தான் சொல்லிட்டேன், நீங்க பேசுறது எனக்கு புரியல, நீங்க என்ன பேச ட்ரை பண்றீங்க எனக்கு புரியலன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். ஏதோ ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க, நம்ம கிட்ட அந்த செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு சீன் போடுறாங்க ப்ரோ. கரெக்டா தான் இருக்கீங்க, பொருத்தம் கரெக்டாக தான் இருக்கு. அவரும் அதே மாதிரி அங்க உட்காந்து வெட்டி பத்தா பண்ணிட்டு இருக்காரு, நீங்களும் அதே மாதிரி தான். கனி கேள்வி கேட்கும் போது என்ன கேட்குறியா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு வரட்டாம ட்ருன்னு கிளம்பி போயிட்டு இங்க வந்து அதை அப்படி சமாளிக்கிறாங்களாம். எப்படி அவங்க கேட்டாங்களாம், கேட்ட கேள்வியெல்லாம் தப்பா இருந்துச்சான், கேட்ட கேள்வி உங்களுக்கு புரியவே இல்லையா, ஏதோ சும்மா கேட்கணும்னு கேட்டாங்களாம், அதனால அன்வான்டா எதுக்கு பேசணும், வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படி சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்களா. இன்னும் பத்து நிமிஷம் அந்த இடத்துல இருந்தா கனி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிருப்பாங்க. ம் கனி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிருப்பாங்க. பயத்துல ஓடிட்டு அதுக்கு ஒரு முட்டு வேற. அதுல என்ன என்னோட எனிமையா இருக்க தகுதி வேணுமா? சத்தியமா சொல்றேங்க, கண்டிப்பா அது இப்ப கண்டிப்பா உங்க உங்க எனிமையா இருக்க கண்டிப்பா தகுதி வேணும். தண்ணிப்பழம் டூ பாயிண்ட் ஓ, தண்ணிப்பழம் த்ரீ பாயிண்ட் ஓலாம் வீட்டுக்குள்ள உருவாயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தகுதி தராதரம் மடிச்சு பைக்கில் வச்சிருவேன், டவுசர் பைக்கில் வச்சிருவேன். யார் யார் நீங்கெல்லாம் எங்க இருந்தே வந்திருக்கீங்க? ஒயில் கார்டை எப்படிதான் தேடி எடுக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ. இந்த சீசனுக்கு ஏற்ற ஒயில் கார்டை தான் நம்ம கூட நினைச்சோம், இந்த சீசனை திருத்த வந்திருக்க ஒயில் கார்டு நினைச்சோம். நோ நோ, இந்த சீசனுக்கு ஏத்த ஒயில் கார்டு தான். ஒரே குட்டையில ஒரு மட்டை அப்படின்னு மாதிரி அந்த குட்டையில போய் இந்த மட்டெல்லாம் விழுந்துச்சு, அவ்வளவுதான். இது வேஸ்ட், இந்த ஒயில் கார்டை நம்பி வேஸ்ட் அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. மொத்தத்துல உட்கார்ந்து சீனை போட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம், இன்னைக்கு ஏதோ பிசிக்கல் டாஸ்க்குன்னு சொல்றாங்க, என்னென்ன திறமையை காமிக்கிறாங்க. சட்டையை பிடிச்சி அடிப்பேன்லாம் சொன்னார்ல, யார் சட்டையை பிடிச்சி அடிக்கிறாரு, திருப்பியும் பாடி கார்டு மாதிரி பொண்டாட்டி பின்னாடியே போய் நிப்பாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது ஓகே தாங்க, உங்க ஒய்ஃபுக்கு நீங்க தான் உதவியா இருக்கணும், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம் அதே பண்ணா என்னதான் வேற பண்ணுவீங்க இந்த வீட்டுக்குள்ள? பார்ப்போம். அடுத்தது நம்ம அந்த புதுசா ஒரு ட்ராக் போகுது, அதுக்கு வருவோம். என்னங்க நடக்குது? நான் லைவை கவனிச்ச ஒருத்திக்கு ஒரு மாதிரி வியானா வந்து குழஞ்சு குழஞ்சு பேசுற மாதிரி போறாங்க. எஃப்ஜியும் ஒரு மாதிரி ஸ்பேஸ் கொடுக்குறான், ஒரு மாதிரி அந்த ரெண்டு பேரும் ஏதோ புதுசா ட்ராக் எடுக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது ப்ரோ. அவங்க வேற அப்பப்போ ஒரு மாதிரி அப்படிங்கிறாங்க, எஃப்ஜி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருக்கா. என்ன கதை யாராவது பார்த்தீங்களா? என்ன கதை? இவங்க தான் சொன்னாங்க இதுக்கு முன்னாடி எஃப்ஜே வந்து என்னோட தம்பி மாதிரின்னு சொல்லிட்டு. நம்ம Vikram ஒரு தடவை ஒரு வேலை பார்த்துருப்பாரு, நீ போய் லவ் பண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் சொன்னாங்க அவன் என் தம்பி மாதிரி, ஏய் அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன தம்பி பின்னாடி போயிட்டு உதவி பண்ணவா, உதவி கரங்கள் நீட்டவா அப்படின்னு இருக்கீங்களா? என்ன கதை? ஏதோ ஒன்று நடக்குது ப்ரோ. வியானாக்கு பயம் வந்துட்டு நினைக்கிறேன். வியானாக்கு பயம் வந்து நம்மளும் ஏதாவது ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிட்டாங்க போல. முக்கியமாக வியானாக்கு வந்து அரோராவை பார்த்து சரியான பொறாம ப்ரோ. அரோராவுக்கு நல்ல கைத்தட்டல் வருது, நல்ல சப்போர்ட் வருது, சாட்டர்டே சண்டேல எழுப்பி பேசுறாங்க, சேதனை பேசுறாங்க, பிக் பாஸ் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து வியானாக்கு ஒரு மாதிரி ஜெலஸ் ஆயிட்டு ஜெலஸ் ஆகி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதோ ட்ரை பண்றாங்க. சரி படி வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா வியானாக்கு முட்டு கொடுத்தவங்க இருக்கீங்களா அப்பா? பார்ப்போம், அடுத்த தொடர்ந்து லைவ்ல ஏதாவது பண்ணாங்கன்னா அடுத்த வீடியோல கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம அண்ணன் பேப்பரோடைய பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல எழுதி கமெண்ட்ல போட்டுப்பாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.